Hi guys, welcome to Lucky Sewing. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, நம்ம தையல் மிஷின் கடையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான தையல் மிஷினுமே கிடைக்கும். ஜாக் பிராண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆல் இன் ஆல் எல்லா மாடல் மிஷினுமே நம்ம கடையில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஜாக்ல பேசிக் மாடல் எஃப், இப்போ வந்து பார்த்திங்கன்னா new update model F six, அந்த மிஷினுமே நம்ம கடையில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏ டு பி, அதோட அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா ஏ டு சி, இந்த மாடல் மிஷினுமே நம்ம கடையில் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து A three B, A four B, A four C, இந்த மாதிரி எல்லா மாடல் மிஷினுமே நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. ஜாக்ல ஜிக்ஸாக் மிஷின் முதற்கொண்டு எல்லாமே நம்ம கடையில் வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காஜா மிஷின், பட்டன் மிஷின், ஓவர்லாக், இந்த மாதிரி எல்லா மிஷினுமே நம்ம கடையில் வந்து அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம கடையை விசிட் பண்ணியும் வாங்கிக்கலாம். ஆன்லைன்லையுமே பேமெண்ட் பண்ணி நிறைய பேர் வந்து புக் பண்ணுறீங்க. ஜாக்ல எஃப்ஐ மாடல், பேசிக் மாடல் மிஷின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபோன்லேயே நம்ம வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுறாங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃபிட்டிங், டெமோ, டெலிவரி எல்லாமே நம்மளே கொண்டு போய் ஃபிட்டிங் எல்லாமே பண்ணி கொடுத்து அவங்களால பேமெண்ட் வாங்கி நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி பண்ணுற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் நம்ம கடையில் வந்து பார்த்திங்கன்னா தையல் மிஷினுக்கு உண்டான ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து அவைலபிள் பண்ணியிருக்கோம். ஒரு தையல் மிஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினானது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் தான். மிஷின் வாங்கிடலாம், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அது சர்வீஸ்ன்னு வரும்போது அதுக்குண்டான ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கலாம் ரொம்பவே கஷ்டம் தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையை பொறுத்தவரையும் மெயினாக ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அக்யூரேட்டாக வச்சுருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தையல் மிஷின், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குண்டான ஸ்டூலு, ஸ்டெப்லைசர், இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வாங்குறாங்க நம்ம கடையில். அந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னாலுமே நம்ம கடையை விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம கடை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா lucky sewing system number ஐம்பத்தெட்டு, தெற்கு மாரட் வீதி, மதுரையில் லொக்கேட் ஆயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட இன்னொரு ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா தோப்பூரில் லொக்கேட் ஆயிருக்கு. அது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை டு திருமங்கலம் போகிற வழியில் திருப்பரங்குன்றம் திருநகர், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தனக்கன்குளம், அதுக்கு அடுத்தது தோப்பூர் அப்படின்ற இடத்துல வந்து லொக்கேட் ஆயிருக்கு. அனுஜ் டைல்ஸ்க்கு முன்னாடியே வந்து லொக்கேட் ஆயிருக்கு. தேவைப்படுறவங்க நம்ம கடையை விசிட் பண்ணி அங்கேயுமே புது மிஷின் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க அந்த கடையை விசிட் பண்ணியுமே நீங்கள் வந்து மிஷின்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குற வீடியோ என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தையல் மிஷினுக்கு உண்டான ப்ரெஷர் ஃபுட்டர், கேதரிங் ஃபுட்டர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா hemming footer, invisible zipper footer, இந்த மாதிரி நிறைய ஃபுட்டர் ஐட்டம்ஸ்லாம் கேட்குறீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம அவைலபிள் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நிறைய பேர் காம்போவாக கேட்டிருந்தீங்க. ஒரு மிஷின் எடுக்கிறோன்னா அதுக்குண்டான காம்போவாக ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா லக்கி ப்ரெஷர் ஃபுட் காம்போவுமே நாங்கள் அவைலபிள் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு மேற்பட்ட உங்களுக்கு ப்ரெஷர் ஃபுட்டர் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்குது. இந்த மாதிரி எல்லா ஃபுட்டருமே இருக்குது. இது
இந்த ப்ரெஷர் ஃபுட்டர் காம்போ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்பை விசிட் பண்ணியுமே வாங்கிக்கலாம். ஓகே, நன்றி மக்களே.